வணக்கம், வாழ்க வளத்துடன். என் பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், Radian IAS Academy. Group 2A rank list. So இதுதான் கிட்டத்தட்ட 9 + 6 15,000 பேர் வந்து எக்ஸெப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எப்போ அந்த குரூப் 2A rank list வரும்? ஏன்னா குரூப் 2 ஓட்டிக்குரிய இப்போ கவுன்சிலிங் அதாவது எல்லாம் முடிஞ்சது. பட் இருந்தாலும் திரும்பவும் ரெண்டு தடவை ரெண்டு ஃபேஸ் 2லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆகாமல் இன்னும் இருக்குது. அதை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். நம்ம ஏற்கனவே அப்பயே சொல்லியிருந்தோம். ஸோ ஃபேஸ் 3 கூட ஃபேஸ் 2 ஃபில் ஆகலைன்னா ஃபேஸ் 3 கூட ஆகலாம்னு சொல்லியிருந்தோம். இதுக்கு முந்தின வீடியோ பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா கேரி ஃபார்வேர்டு, இல்லைன்னா வந்து யாரெல்லாம் விருப்பப்பட்டவங்களுக்கு, ஸோ அந்த விருப்பப்பட்டவங்களுக்கு கூப்பிடலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டை எடுக்காம இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் 1:2 கொடுத்தாலும் சரி, 3 கூப்பிட்டாலும் சரி, 1:10 கூப்பிட்டா கூட ஃபில் ஆகாமல் போகும். ஸோ யாரெல்லாம் வில்லிங் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு ஃபில்அப் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கேரி ஃபார்வர்டு பண்ணலாம். இல்லைன்னா ரேங்க் லிஸ்ட்லாம் விட்ட பின்னாடி இமீடியட்டாக ரேங்க் லிஸ்ட்டை இப்போ என்ன பண்ணணும்னா ரேங்க் லிஸ்ட்டை உடனே விடணும். உடனே விட்ட பின்னாடி அதுக்கப்புறம் அதில் யாரெல்லாம் வில்லிங்க அந்த குரூப் 2 அந்த மீதி உள்ள போஸ்ட்டை வந்து ஃபில்அப் பண்ணிட்டு அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குரூப் 2A counselling போகணும். ஏன் யாரும் இந்த போஸ்ட்டை வந்து எனக்காக இந்த போஸ்ட்டுக்காக எனக்கு கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு யாரும் போக முடியாது, சரிங்களா? இல்லை குரூப் 2A கவுன்சிலிங்லாம் முடிச்ச பின்னாடி மீதி இருக்கிறவங்களுக்காக அந்த போஸ்ட்டை வரலாம். நான் கேரி ஃபார்வேர்டுங்கிறது தேவையில்லாமல் இந்த வேக்கன்சி வந்து சில பேருக்கு வேலை இல்லாமல் போகும். ஸோ அதனால TNPSC உடனே வந்து குரூப் 2A இந்த ரேங்க் லிஸ்ட் வரும், சரிங்களா? ஸோ இது சம்பந்தமா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நியூஸ் 18ல வந்த செய்தி. ஸோ அதை நீங்க பார்க்கலாம்.
TNPSC நடத்தின குரூப் 2 மற்றும் குரூப் 2A தேர்வுகள் இதோட முடிவுகள் வெளியாகணும் அப்படின்றதுக்கான கோரிக்கையை ரொம்ப நாளா தேர்வர்கள் முன் வச்சிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா ரிசல்ட் வந்துருச்சு. ஆனா குரூப் 2Aக்கான ரேங்க் லிஸ்ட் TNPSC இன்னும் ரிலீஸ் பண்ணாம இருக்காங்க. ஏன்னா இன்டர்வியூ போஸ்ட்க்கு மட்டும்தான் அதுக்கான ப்ராசஸ்லாம் நடந்துட்டு இருக்கு. இன்டர்வியூ போஸ்ட் முடிச்சுட்டு தான் எப்போதுமே நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு போவாங்க. இப்ப ஏன் வந்து இந்த ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் ஆகுறதுல இவ்வளவு தாமதமாகுது அப்படின்றதுக்கான ஒரு விசாரணையை TNPSC வட்டாரத்துல நம்ம போட்டோம். அதுல நமக்கு முக்கியமான ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. குரூப் 2ஓட அந்த ப்ராசஸின் அடிப்படையில என்னன்னா இன்டர்வியூ போஸ்ட் 161 இருக்கு. அந்த 161ல அதாவது குரூப் 2க்கு அப்ளை பண்ணும் போதே இன்டர்வியூ போஸ்டா நான் இன்டர்வியூ போஸ்டா அல்லது ரெண்டுமேவா அப்படின்றத அவங்க முடிவு பண்ணி அப்ளை பண்ணணும். ஸோ அதுல குரூப் 2ஓட மெயின்ஸ்ல ரேங்க் லிஸ்ட்ல மேல இருக்கிறவங்க தான் அவர்கள் இன்டர்வியூ போஸ்ட்டை தேர்வு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அந்த ரேஷியோல அவங்க இன்டர்வியூக்கு கூப்பிடப்படுவாங்க. அதுல 161ல 29 போஸ்ட் இன்னும் ஃபில் ஆகாம இருக்கு. ஸோ இதை இப்படியே அடுத்த தேர்வுக்கு கேரி ஃபார்வர்ட் பண்ணிடலாமா அல்லது இப்ப இருக்கிற நான் இன்டர்வியூ போஸ்ட் மட்டுமே தேர்வு செஞ்சவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இன்டர்வியூக்கு அலோ பண்ணி மூன்றாவது கட்டமாக ஒரு இன்டர்வியூவை நடத்தலாமா அப்படின்ற ஆலோசனையில TNPSC அதிகாரிகள் ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆலோசனையில என்ன முடிவுல எடுக்க போறாங்க அப்படின்றத பொறுத்து தான் குரூப் 2Aவோட ரேங்க் லிஸ்ட் உடனே வெளியாக போதா இல்ல தாமதமாக போதா அப்படின்றது தெளிவாகும். ஏன் அப்படின்னா இப்போ கேரி ஃபார்வர்ட் பண்றோம் அப்படின்ற முடிவை எடுத்துட்டாங்க அப்படின்னா ஆல்ரெடி குரூப் 2Aவோட ரேங்க் லிஸ்ட் முழுமையா ரெடியா இருக்கு, அதை உடனே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இல்ல இந்த 29 போஸ்ட்டுக்கு நான் இன்டர்வியூ போஸ்ட்ல இருக்கிறவங்கள அலோவ் பண்ணலாம் அப்படின்ற முடிவெடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு மூன்றாவது கட்டமாக ஒரு நேர்காணல் நடத்தப்பட்டு அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சு அவங்களோட முடிவு வெளியான பிறகுதான் குரூப் 2Aவோட ரேங்க் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த முடிவை நாளைக்குள்ளாக TNPSC எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா தேர்வர்கள் ரொம்ப காலமாக இந்த தேர்வு முடிவுகளை உடனடியாக வெளியிடணும், ரொம்ப தாமதமா இருக்கு அப்படின்ற விமர்சனத்தை TNPSC மேல முன் வச்சிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக இந்த முடிவை TNPSC உடனே எடுக்க இருக்காங்க. நாளைக்கு என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் குரூப் 2Aவோட ரேங்க் லிஸ்ட் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்றது முடிவாகும்.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் உங்க தேர்ட் ஃபேஸ் அப்படின்னு போனாங்கன்னா, இப்போ இருக்கிற இதே மாதிரி ப்ரொசீஜர்ல 1:2 1:3ன்னு போனாங்க அப்படின்னா இது திரும்ப முடியாது, திரும்பவும் அப்படியே போயிட்டே இருக்கும் ஃபோர்த் ஃபேஸ் அப்படின்ட்டு. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா இம்மீடியட்டா அவங்க பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 2A rank லிஸ்ட்டை இம்மீடியட்டா வரணும். அதுக்கப்புறம் அந்த ரேங்க் லிஸ்ட்டை விட்ட பின்னாடி வந்து இந்த போஸ்ட்டுக்கு யார் யாரெல்லாம் வில்லிங் அப்படிங்கிறத கேட்டுட்டு அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் வச்சு முடிக்கலாம். இல்ல சைமல்டேனியஸா குரூப் 2A அந்த கவுன்சிலிங் நடக்கும் போதே இந்த இதையும் ஃபில்அப் பண்ணலாம். அப்படி பண்றதுதான். ஸோ இப்போதைக்கு தேவை என்னன்னா குரூப் 2Aயோட ரேங்க் லிஸ்ட்டை வந்து உடனே வந்து TNPSC இன்னும் காலம் தாமதிக்காமல் உடனே வந்து வெளியிட வேண்டும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். கோர்ஸ் சம்பந்தமான எந்த தகவலுக்கும் இந்த நம்பரை சேவருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆடியோ நோட்ஸ், நூற்றுக்கணக்கான ஆடியோ நோட்ஸை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு ஒரு டெலிகிராம் மெசேஜ் அனுப்புங்க, ஆடியோ நோட்ஸ். நன்றி.